sri lanka சுதந்திர கட்சியின் 65வது சம்மேளனத்தில் கலந்து கொண்டு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன உரையாற்றினார்.
කෝටි 9 ලක්ෂයක ණයබරින් මිදෙන්න තමුන්නාන්සේලා අපි එකතු වෙන්න ඕනේ. රටේ සියලු දෙනා එකතු වෙන්න ඕනේ. මේ කෝටි 9 ලක්ෂයක ණයබර අතරින්නද කියන්නේ? එක්සත් ජාතීන්ගේ මානව හිමිකම් කොමිසම් සභාව හරහා ඇවිත් තිබෙන යෝජනා
9 லட்சம் கோடி கடன் சுமையிலிருந்து மீள்வதற்கு நீங்களும் நானும் ஒன்றுபட வேண்டும். நாட்டில் உள்ள அனைவரும் ஒன்று திரள வேண்டும். 9 கோடி ரூபாய் கடன் சுமையை கைவிடவா கூறுகின்றீர்கள்? ஐநா மனித உரிமைகள் பேரவை சில பிரேரணைகளை முன்வைத்திருந்தன. நாம் ஆட்சிக்கு வந்தவுடன் அதிலிருந்த பாரதூர தன்மை இலகுபடுத்தப்பட்டாலும் அந்த பிரேரணைகளை வெற்றி கொள்ள நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். விமர்சனம் பிரச்சனைகளுக்கான தீர்வல்ல. யார் எதனை கூறினாலும் புதிய அரசாங்கம் என்ற வகையில் அந்த சுமையை நாம் குறைத்துள்ளோம். 65வது வருடாந்த சம்மேளனத்தில் கலந்து கொண்ட இந்த மக்கள் திரள் அன்பான பெற்றோர் மற்றும் பிள்ளைகளிடம் நான் ஒரு விடயத்தை கூறுகின்றேன். அனைத்து கட்சி தலைவர்களிடமும் கூறுகின்றேன். எதிர்காலத்தில் sri lanka சுதந்திர கட்சி அரசாங்கத்தை உருவாக்குவதற்கான முதலாவது வேட்டை இங்கு தீர்த்துள்ளோம். அடுத்த வருடம் முற்பகுதியில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறும். நாட்டில் அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் sri lanka சுதந்திர கட்சி கை சின்னத்தில் போட்டியிடும். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் sri lanka சுதந்திர கட்சி மற்றும் தோழமை இடதுசாரி முற்போக்கு கட்சிகள் அனைத்திற்கும் தேர்தலில் வெற்றி கொள்ள சுதந்திர கட்சியின் கொடியின் கீழ் ஒன்றிணையுமாறு அழைப்பு விடுக்கின்றேன். பாராளுமன்றத்திற்கு சென்று எதிர்க்கட்சி உறுப்பினர்களாக செயற்படும் உரிமை கோரப்பட்ட போது நான் அதனை வழங்கினேன். புதிய அரசியல் சக்திகள் தொடர்பில் பேசுவதை விடுத்து sri lanka சுதந்திர கட்சியுடன் இணைந்து கட்சியை பலப்படுத்தி அரசாங்கத்தை உருவாக்க ஒத்துழைக்குமாறு நான் கௌரவமாக வேண்டிக் கொள்கின்றேன். வெற்றி தொடர்பில் மாத்திரமல்ல, தோல்வி குறித்தும் நாம் கதைக்க வேண்டும். கட்சி என்ன செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கட்சி தலைவரின் பொறுப்புகளை உணர வேண்டும். கட்சியும் தலைவரும் செய்யக்கூடாதவற்றை புரிந்து கொள்ள வேண்டியதும் அவசியமாகும் என்பதையே நான் தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். சிலர் என்னை வெளிப்படையாக தாக்குகின்றனர், சிலர் மறைமுகமாக தாக்குகின்றனர், சிலர் பகிரங்கமாக தாக்குகின்றனர், சிலர் உள்ளக ரீதியில் தாக்குகின்றனர். நாம் அந்த அனைவரிடமும் ஒரு விடயத்தை கூறுகின்றேன். ஏன் என்னை தாக்குகின்றீர்கள்? நான் சாதாரண இடத்தில் இருந்து வந்ததாலா? இந்த நாட்டில் ஜனாதிபதி பதவிக்கு தெரிவான 7 பேரில் நானே குடிசையிலிருந்து வந்த, வயலில் இருந்து வந்த ஜனாதிபதி என்பதை கூறிக்கொள்கின்றேன். எமது தந்தை ஏழை விவசாயி என்பதாலேயா என்னை தாக்குகின்றீர்கள்? எனது தந்தை இரண்டாம் உலகப் போரில் சிப்பாய் என்பதாலே என்னை தாக்குகின்றீர்கள்? பிரமுகர்கள் தொடர்பில் SWRD Bandaranaike அன்று ஒரு விடயத்தை கூறினார். 56ஆம் ஆண்டு அரசாங்கம் என்பது அடிமைத்தனத்தின் முடிவு என்றார். சிலர் கூறும் வகையில் வெளிநாட்டு shakthi நாட்டை அடிமைப்படுத்துவதற்கு நான் ஒருபோதும் இடமளியேன். சர்வதேச தலையீட்டை அனுமதிக்க மாட்டேன். sri lanka சுதந்திர கட்சி என்பது விழுந்து விழுந்து மீள எழும் கட்சியாகும்.
මට ගහන්නේ මගේ තාත්තා දුප්පත් ගොවියෙක් හින්දාද? මට ගහන්නේ මගේ තාත්තා දෙවන ලෝක යුද්ධයේදී හිටපු යුද භටයෙක් හින්දා, සොල්දාදුවෙක් හින්දාද? රණවිරුවෙක් හින්දාද මගේ තාත්තා? ප්‍රභූ පන්තිය පිළිබඳව SWRD Bandaranaike මැතිතුමා කිව්වේ දා 50 ආණ්ඩුව කියන්නේ බමුණු කුලය බෙදැමීම කියලා හිටන්. ඔය සමහර අය කියන විදිහට, සමහර අය අර්ථ විග්‍රහ කරන විදිහට මේ රට කිසිදු විදේශීය බලවේගයකට යටත් කරන්න මම ඉඩ දෙන්නේ නෑ කිසි දවසක. කිසිදු විදේශීය අතපෙවීමකට ඉඩ දෙන්නේ නැහැ. sri lanka නිදහස් පක්ෂය කියලා කියන්නේ නැගිටිනවා, වැටෙනවා, වැටි වැටි නැගිටිනවා, කොතෙක් වැටුණත් නැවත නැගිට ඉස්සරහට යන පක්ෂය sri lanka නිදහස් පක්ෂයයි කියලා අපි 65 වසරක පක්ෂයේ ඉතිහාසයේ අත්දැකීම් එක්ක අපි දන්නවා.
පක්ෂයේ නායකයාට, sri lanka නිදහස් පක්ෂයේ සභාපතිතුමාට, සැබෑ sri lanka නිදහස් පාක්ෂිකයන්ට, sri lanka නිදහස් පක්ෂයට.